Hi friends, welcome to Kalamoorthy's vlog. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட பொங்கல் டே எப்படி போச்சு அப்படின்றத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
அம்மா எப்பொழுதும் பொங்கல் வைக்கிறது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வச்சுடுவாங்க. அப்படி வச்சாலும் நல்லதுன்னு கூட சொல்லுவாங்க. அப்படியே பார்த்துட்டு இருந்தனாலேயே என்னமோ நாங்களும் அதே போல் தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் வச்சு இறக்கிடுவோம். இன்றைக்கும் அதே போல் தான் செஞ்சேன். ஒரு நாலு மணிக்கெல்லாம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணிக்கெல்லாம் பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. நீங்கள்லாம் எப்போ பொங்கல் வச்சிங்க, எந்த டயத்துக்கு வச்சிங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொங்கல்லாம் வச்சுட்டு அதே கையோடையே சாப்பாடு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போ தான் காலையில் சாப்பாடு ரெடி பண்ண முடியும். குட்டீஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை நாமே செய்ய வேண்டியிருக்கும். அதெல்லாம் ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம் அப்படின்லாம் தெரியலை. எல்லாரும் செய்கிறாங்க, நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் இது போய்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல நாள் பெரிய நாள் அப்படின்னா எப்போயும் வைக்கிறத காட்டிலும் ரெண்டு மூணு காய்ங்க எக்ஸ்ட்ராவாக சேர்த்து செய்கிறது. அதுவும் இந்த பொங்கல் அப்படின்னாலே இந்த வாழைக்காய், மொச்சப்பயிறு, அப்புறம் வந்து இந்த மஞ்சள் பூசணிக்காய் இதெல்லாம் அவசியம் வைக்கணும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இன்றைக்கும் அதே தான், சாம்பார், மஞ்சள் பூசணிக்காய் பொரியல், அப்புறம் வாழைக்காய் வந்து மஞ்சள் சீரக கூட்டு வைப்பாங்களா. நான் ஒரு சேஞ்சுக்கு குட்டீஸுங்களுக்கு பிடிக்குமே அப்படின்னு வாழைக்காயை வந்து ஃப்ரை பண்ணேன். உங்கள் வீட்லேயும் இப்படியெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கெல்லாம் கிராமத்து ஸ்டைல் பொங்கல் பிடிக்குமா இல்லை நகரத்து ஸ்டைல் பொங்கல் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பொங்கலவே இப்படி ரெண்டாக டிவைட் பண்ண வேண்டியாச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம்னா, காலையில் வெள்ளனா எழுந்திரிச்சு பொங்கல் வச்சாச்சு. குட்டீஸ் எல்லாம் எழுந்திரிச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு விதவிதமாக சமைச்சு எல்லோரும் சாப்பிட்டு அந்த எந்திரிச்ச டயர்டுக்கு சாப்பிட்ட உடனே தூங்கியாச்சு. அவ்வளோதான், பொங்கல் டே முடிஞ்சிருச்சு. இதே இது கிராமத்து பொங்கல் எப்படி இருக்குன்னா, பொங்கல் ஸ்டார்ட் ஆகி ஒரு மூணு நாள் பயங்கர ஜாலியாக இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த ரேடியோ எக்கோ தான் கேட்கும். வெளியூருக்கு வேலைக்கு போனவங்கெல்லாம் கரெக்டாக பொங்கலுக்கு முதல் நாள் எப்படியாவது வந்துடுவாங்க. அந்த ஒரு மூணு நாளுமே அவங்க அங்கே தான் இருப்பாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவரங்க வரைக்கும் போட்டி எங்கே நடக்குதோ அங்கே தான் இருப்பாங்க. இந்த குட்டி பிள்ளைங்கள்லாம் சோறு தண்ணியே எதிர்பார்க்காதுங்க. போட்டி எப்போ வச்சு முடிக்கிறாங்களோ அப்போ தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அவங்களுக்கு தனியாக கேம்ஸு, பெரியவங்களுக்கு தனியாக கேம்ஸு, இந்த பசங்களுக்கு தனியாக கேம்ஸு. அதுவும் நைட்டு வந்து ஒரு நாள் வந்து டான்ஸ் போட்டாங்க, டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு நாள் கபடி ப்ரோக்ராம். அந்த நைட்டுமேவும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்படி எப்படின்னு பார்த்தாலும் ஒரு நூறு வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். வயசானவங்க முதற்கொண்டு வந்துடுவாங்க அங்கே. நம்மளாம் ஒரு நாள் தான் பொங்கல் வைப்போம். ஆனால் கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நேரத்தில் வைப்பாங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் யாராவது ஒருத்தர்னாலும் பொங்கல் வச்சுருவாங்க. அதுவும் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்காவது கிராமத்தில் போய் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா அதை மறுக்காதீங்க. நீங்களும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அது வேறு மாதிரி வைபாக இருக்கும்.
இப்போல்லாம் நம்ம ரீல்ஸை ஸ்க்ரால் பண்ணாலே நிறைய வீடியோஸ் இந்த பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோஸ் தான் வருது. அதை பார்க்கலே நமக்கே சந்தோஷமாக இருக்குல்ல. நாங்கள் இருக்கிற பக்கம்லாம் நடக்குது, ஆனால் எங்கள் தெருவில் நடக்கல, பக்கத்தில் பக்கத்தில் நடக்குது.
எங்கள் தெருவில் இதுதான் இல்லை, எந்த ஒரு ஃபங்க்ஷனையுமே இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. யார் வீட்டு சைடெலாம் இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு கிராமத்து ஸ்டைல் பொங்கல் பிடிக்குமா இல்லை நகரத்து ஸ்டைல் பொங்கல் பிடிக்குமா அப்படின்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.